அதனைத் தொடர்ந்து ஒவ்வொருவரும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், அதனுடைய வேறுபாடுகள், அதில் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன, மேலும் நிசாப் என்கின்ற வார்த்தைக்கு அதனுடைய விளக்கம் என்ன என்பதை பற்றி நமக்கு முன்னால் பேசுவதற்கு ஐ முஹம்மது இல்யாஸ் அவர்கள் வருகின்றார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والملائكة المقربين، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையை கொண்டு இந்த ஜகாத்துடைய ஆய்வரங்கத்தில் அல்லாஹு தஆலா நம் அத்துணை நபர்களையும் அமர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் நான் இந்த அரங்கத்தில் உங்களுக்கு முன்னால் ஒரு சில விஷயத்தை, அதாவது ஜகாத்துடைய பொருள் ஒரு வருடம் நம்மிடம் இருந்தால் நம் ஜகாத்து தர வேண்டுமா என்கின்ற விஷயத்தையும் அதில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பற்றி உங்களுக்கு முன்னால் நான் கூற வந்துள்ளேன். அந்த ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, மன் இஸ்தஃபாத மாலன் ஃபலா ஜகாத்த அலைஹி ஹத்தா யஹூல அலைஹி ஹவுலா என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய அர்த்தத்தை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா, ஒரு மனிதனிடத்தில் அவனுடைய பொருள் ஒரு வருடம் முழுவதும் அவன்கிட்ட சுற்றி வந்துச்சுன்னா அவன் ஜகாத்தை தர வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கூறி காட்டியிருக்கிறார்கள் என்றால், இப்போ உதாரணமாக நம்மளுடைய பொருள் நம்மள்ட்ட இருக்குது, அந்த ஜகாத்துடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கான பொருள் நம்மள்ட்ட இருந்து ஒரு வருடம் முழுவதுமாக நம்மளிடம் இருந்தால் அப்போ நம்ம ஜகாத்து தர வேண்டும் என்கின்ற விஷயத்தை ரசூலுல்லாஹ் நம்மளுக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸின் மூலியமாக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய நிசாப், அந்த ஜகாத்துடைய நிசாப் அவன்கிட்ட இருந்துச்சுன்னா அவன் ஜகாத்து தர வேண்டும் என்கின்ற விஷயம் நம்மளுக்கு புரியுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் எந்த அளவுக்கு பேச்சு இருக்குன்னா, ஒரு வருடம் நான் ஜக்காத்து தந்துட்டேன், இதற்கு பிறகு நான் ஜக்காத்து தரணுமா, என் மீது அந்த ஜக்காத்து கடமையான்னு சொல்லி கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேள்விக்கும் அவர்களுடைய காலத்தில் ரசூலுல்லாஹ் பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அபுதாவூத் என்கின்ற கிதாபுல, ஹதீஸுடைய கிதாபுல இந்த ஹதீஸ் வருது. அஸ்ஸதகத்து ஃபி குல்லி ஆமீன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அஸ்ஸதகத்து இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத்துக்கு பதிலாக சதகா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது சதகா, அந்த ஜகாத் என்பது ஒவ்வொரு ஆண்டும் தர வேண்டும். யாரு தெரியுமா தரணும்? யாரிடத்துல ஜகாத்து தரக்கூடிய சக்தி இருந்து அவர்கள் தராமல் இருந்தால் அவர்கள் மீது குற்றம். அந்த சக்தி இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜகாத்தை தர வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸை நம்ம அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் ஒரு அருமையான ஒரு சம்பவம் நடக்கும். என்னன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, வல்லாஹி லவ் மனஅனி அனாக்கன், யா அல்லாஹ் மீது சத்தியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஜகாத்து தந்த ஒரு குட்டி ஆடு, அனாக்கன் சொன்னால் ஒரு குட்டி ஆடு, அதாவது ஒரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆடை சொல்லுவாங்க. அந்த ஆடையும் அந்த ஆட்டையும் யார் ஜகாத்துடைய பொருளை என்னுடைய காலத்தில் தரலையோ அவர்கள் மீது நான் போர் தொடுப்பேன் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒவ்வொரு ஆண்டும் ஜகாத் தரக்கூடிய விஷயம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்லியிருக்காங்க. ஜகாத் கட்டாயமாக தர வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அந்த பொருள் ஜக்காத்துக்கு தந்திருக்கிறாங்களா, அந்த பொருளை எந்த ஒரு கம்மியும் இல்லாமல் என்னுடைய காலத்திலும் ஜக்காத்து தர வேண்டும் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஜக்காத்துடைய விஷயத்தை மிகவும் கடுமையாக இருந்தார்கள் என்ற இந்த ஹதீஸின் மூலியமாக நம்ம அவர்களுக்கு தெரிய வருகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு நபர் வியாபாரம் செய்கிறாரு. அவருடைய வியாபாரத்தில் வியாபாரம் எப்படி இருக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு வருஷம் அவருடைய வியாபாரம் நல்ல நிலையில் இருக்கும், ஒரு வருஷம் அந்த வியாபாரம் இன்னும் அதிகமான அவர்களுக்கு போட்ட முதலுக்கு ப்ராஃபிட் வரும். இன்னொரு வருஷம் எப்படி இருக்கும்னா அந்த வியாபாரம் லாஸாக போகும் பிஸ்னஸ். அப்போ ஹனஃபி மதுஹபின் படி, ஷாஃபி மதுஹபின் படி இந்த இரண்டு இமாம்களுடைய கருத்தில் நம்ம பார்த்தோன்னா, முதலாவதாக ஹனஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, இது எந்த அடிப்படைனா, ஒரு மனுஷன் அவனுடைய வாழ்க்கையில் வியாபாரம் செய்கிறார்கள். வியாபாரம் அவர் ஆரம்பிக்கும் பொழுது அவர்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது. இங்கே இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா, இந்த சதக்கா தரக்கூடிய இந்த விஷயம் என்பது இஸ்லாமிய மாதத்தின் அடிப்படையில் நம்ம தரணுமா, இல்லை இங்கிலீஷுடைய மாதத்தின் அடிப்படையில் தரணுமான்னு பார்த்தோன்னா, இஸ்லாமிய மாதத்துடைய அடிப்படையில் நம்ம தரணும். ஏன்னு சொன்னால், இஸ்லாமிய மாதத்தினுடைய அடிப்படையில் பார்த்தோன்னா இந்த ஒரு வருஷத்தில் 354 நாட்கள் வருது. அதே இங்கிலீஷுடைய ஆண்டின் அடிப்படையில் பார்த்தோன்னா ஒரு வருஷத்துக்கு 365 நாள் வருது. கிட்டத்தட்ட 11 நாட்கள் இஸ்லாமிய மாதத்திற்கும் இந்த ஆங்கில மாதத்திற்கும் டிஃப்ரெண்ட் வருது. அதனால் ஒரு மனுஷன் ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு ஜனவரியில் என்கிட்ட அந்த 1 லட்ச ரூபா இருக்குது, அடுத்த ஜனவரி வரைக்கும் நான் அடுத்த ஜனவரியில் தான் நான் தருவேன்னு பார்த்தோன்னா அந்த இஸ்லாமிய மாதத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 11 நாட்கள் ஜக்காத் அவர் தள்ளி தான் தராரு. அதனால் அவர் அந்த இங்கிலீஷ் மாதத்தை தரக்கூடாது, இஸ்லாமிய மாதத்தை தான் அவர் ஜக்காத்து தரணும்னு சொல்லி இந்த இஸ்லாம் நம்மவர்களுக்கு கற்றுத்தருது. சரி, ஒருத்தர் பிஸ்னஸ் செய்கிறாரு, அவர் ஆரம்பிக்கும் பொழுது அவர்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்குது, அவர்கிட்ட கரெக்டாக 1 லட்ச ரூபா இருக்குது. ஒரு 6 மாதம் கழித்து என்ன ஆகுதுன்னா அந்த 1 லட்ச ரூபாலேருந்து காசு கம்மியாகுது. 1 லட்ச ரூபாலேருந்து கம்மியாகி 50,000 ரூபா அவர்கிட்ட இருக்குது. இருக்கக்கூடிய 50,000 ரூபா 6 மாதம், அதாவது ஃபஸ்ட்டு 1 லட்சம், 6 மாதம் கழித்து 50,000. கடைசியில் பார்த்தோன்னா அவர் எப்போ ஆரம்பித்தாரோ அந்த ஒரு வருஷம் கழித்து பார்த்தோன்னா மறுபடியும் 1 லட்ச ரூபா அவர்கிட்ட வந்துருச்சுன்னா அப்பொழுது அவர் அந்த 1 லட்ச ரூபாய்க்கான ஜக்காத்தை தர வேண்டும் என்பதாக ஹனஃபி மதுஹபின் படி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, ஷாஃபி ரஹமத்துல்லா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா அதே மாதிரி ஒருத்தர் அந்த வருடத்துடைய ஆரம்பத்தில், இஸ்லாமிய மாதத்துடைய வருடத்தின் ஆரம்பத்தில் 1 லட்ச ரூபா அவர்கிட்ட இருக்குது. நடுவில் என்ன ஆகுதுன்னா அந்த 1 லட்ச ரூபா 50,000 ரூபா மாறுது. அப்போ அவர் என்ன தெரியுமா பண்ணணும்? எந்த இடத்துல இந்த 50,000 ரூபா மாறுது தெரியுமா? அந்த ஒரு வருஷம் ஆரம்பித்து 6 மாதம் கழித்து அவர்கிட்ட 50,000 ஆரம்பிக்குது தெரியுமா? இந்த 50,000 ரூபாயிலிருந்து அந்த மாதத்திலிருந்து அடுத்த வருஷம் வர வரைக்கும், இப்போ உதாரணமாக சொல்லணும்னா முஹர்ரமுடைய மாதத்தில் ஒருத்தர்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்குது. ரமலானுடைய மாதம் வரும்போது பார்த்தா 50,000 ரூபா ஆச்சு. அப்போ அவர் என்ன பண்ணணும்னா இந்த ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் வரை அவர் கணக்கிட்டு இந்த 50,000 ரூபா, அதாவது இந்த 50,000 ரூபாக்கான அந்த நிசாப் வந்துருச்சுன்னா அப்போ அவங்க ஜக்காத்து தரணும்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா சொல்லி காட்டுறாங்க. சரி, ஒரு நபருக்கு இப்படி ஆகுது என்னன்னா அவர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது 10 லட்ச ரூபா வச்சிருக்கிறாரு. அதாவது இப்போ ப்ராஃபிட் வரும்போது பார்க்குறோம், பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது 10 லட்ச ரூபா வச்சிருக்கிறாரு. அந்த பிஸ்னஸுடைய கடைசி காலத்தில் பார்த்தோன்னா ஒரு வருஷம் கழித்து பார்த்தோன்னா ப்ராஃபிட் வருது, அந்த 10 லட்ச ரூபா என்பது 20 லட்ச ரூபா மாறுது. இப்போ நம்ம எதுக்கு ஜக்காத்து தரணும்னு பார்த்தோன்னா ஹனஃபி மதுஹபின் படி அந்த 20 லட்ச ரூபாய்க்கு நம்ம ஜக்காத்துடைய பொருளை கணக்கிட்டு அதற்கான தொகையை தர வேண்டும் என்பதாக இமாம் ஹனஃபி ரஹமத்துல்லா சொல்லி காட்டுறாங்க. இதே ஷாஃபி மதுஹபின் படி நம்ம பார்த்தோன்னா இந்த இடத்துல தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலை கொண்டு வராங்க ஷாஃபி ரஹமத்துல்லா. என்னன்னு பார்த்தோன்னா அதே மாதிரி ஒருத்தருக்கு முஹர்ரமுடைய மாதத்தில் ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிக்கும் போது 10 லட்ச ரூபா அவர்கிட்ட இருக்குது. ஒரு 6 மாதம் கழித்து ரமலானுடைய மாதம் வரும்போது அந்த 10 லட்ச ரூபாவுடைய ப்ராஃபிட்டாக அவருக்கு 20 லட்ச ரூபா வந்திருக்குது.
கடைசியில் அவர் அந்த ஒரு வருஷம் கழித்து பார்க்கும்போது அந்த 20 லட்சம் ரூபா இருக்குது. இந்த இடத்துல என்ன ஒரு கணக்குனா, அவர் ஆரம்பிக்கும் போது இருந்துச்சு தெரியுமா 10 லட்சம் ரூபா. அந்த 10 லட்சம் ரூபாய்க்கு அவர் ஜக்காத்து தரணும். எப்போ ஜக்காத்து தரணும்னா அந்த மொஹர்ரமுடைய மாதத்திலிருந்து அடுத்த மொஹர்ரம் வர வரைக்கும் அந்த மொஹர்ரம் மாதத்தை 10 லட்ச ரூபா ஜக்காத்து தரணும். இப்போ இந்த ரமலானுடைய மாதத்தில் அவருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 லட்ச ரூபா வந்துச்சு தெரியுமா? அந்த 10 லட்ச ரூபாய்க்கு இந்த ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் வரைக்கும் அவர்கள் கணக்கிட்டு அப்போ அந்த ரமலானில் அவர் அந்த 10 லட்ச ரூபாய்க்கும் ஜகாத்து தர வேண்டும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அவர்களுடைய மதுஹபின் கீழ் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஒரு மனிதன் அவன்கிட்ட ஜகாத்து தரக்கூடிய சக்தி இருந்தது என்றால் ஒவ்வொரு ஆண்டும் ஜகாத்து தரணும் என்ற விஷயத்தை நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒவ்வொரு ஆண்டும் ஜகாத்து தர வேண்டுமா என்கின்ற கேள்விக்கும் விட வந்துருச்சு. ஒருத்தர்கிட்ட ஆரம்பத்தில் ஒரு காசு இருக்குது, கடைசியில் ஒரு காசு இருந்தால் அப்போ நாம் என்ன செய்யணும்னு சொல்லியும் இந்த இஸ்லாம் நம்மவர்கள் கற்று தந்துச்சு. ஆக வரக்கூடிய காலத்தில் சரிவரையாக ஜகாத்து தரக்கூடிய பாக்கியத்தையும் அந்த ஜகாத்து தருவதற்கு சரிவரையான சொத்தையும் செல்வத்தையும் அல்லாஹ் தஆலா நம்ம அத்துணை நபர்களுக்கும் தருவானாக என்கின்ற துவாவை உங்களுக்கு முன்னால் எடுத்து உரைத்தவனாக என்னுடைய வார்த்தைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.